வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 7 சென்ட்டு மெயின் ரோட்டு மேலே காட்ட போகிறோங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துல இருந்துங்க அவிநாசி போகிற மெயின் ரோட்டு மேலே மேற்கு பார்த்த மாதிரிங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்டில் 40க்கு 90ன்னு சொல்லி அகல நிலத்தில் இந்த இடம் பிரிச்சிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிச்சுறாங்க. அதாவது இப்போ 7 சென்ட்லேருந்து 20 சென்ட்டு 30 சென்ட்டு அந்த மாதிரி பிரித்து தர்றாங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. வாய்மூல எழுத்து மாதிரி இருக்குங்க. ஆனால் நீங்கள் கடை கட்ட சும்மா சூப்பரான இடங்க. மெயின் ரோட்டு மேலே கண்டிப்பாக கிடைக்காது இந்த மாதிரி இடம். ஏன்னா இங்கே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா 3 சென்ட் 4 சென்ட் அந்த மாதிரி அளவாக இருந்ததுன்னா சென்ட் 14 லட்சம் 15 லட்சம் சொல்கிறாங்க. இவங்க சென்ட் அதிகமாக இருக்கிறனால சென்ட் 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் விலை நிகர்சபிள் தான் சொல்லியிருக்காங்க. டைரெக்டாக இடத்துக்காரட்டே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்லா சூப்பரான சைட்டுங்க. செம்மண் பூமிங்க. மேற்கு பார்த்த மாதிரி மெயின் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து அவிநாசி போகிற ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. இந்த இடத்த பார்த்துக்கலாங்க. நல்ல இடங்க. இந்த இடம் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வந்து நேரில் பாருங்கள். உங்களுக்கு எத்தனை சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாங்க. 7 சென்ட்டுக்கு மேலே நீங்கள் 20 சென்ட் வேணாலும் சரி, 30 சென்ட் வேணாலும் சரிங்க, விலையை அனுசரித்து தரேன்னு சொல்லிக்கிறாங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி தரேங்க. என்னோடய சேனலை நீங்கள் நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல இடமா தான் எடுத்து வீடியோ போடுவோங்க. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துட்டு விலை பேசிக்கலாங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. உங்களுடைய வீடோ இல்லை உங்களுடைய இடமோ ஏதோ ஒன்று சேல் பண்ணணும் சரிங்க. நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் மங்கலம் இல்லை பல்லடம் எந்த ஏரியாவில் சேல் பண்ணாலுமே நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. உங்களோட இடமா இருந்தாலும் சரிங்க, எதாக இருந்தாலும் நல்லபடியாக கரெக்டான மார்க்கெட் ரேட்டுக்கு சேல் பண்ணி தரேங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டுங்க. என்னோடய ஃபோனுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த இடம் வேணுன்னா நேரில் வந்து பாருங்கள். நன்றிங்க.